நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னா தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், தமிழக வடகோடி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது தீவிரமடைந்திருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக பார்க்க முடிகிறது. நேற்று முன்தினமே பார்த்தீங்கன்னா தீவிரமடைந்ததாக இருந்தது. சின்ன கல்லாறு, சிங்கோனா போன்ற பகுதிகளெல்லாம் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருந்ததை நம்ம டிஸ்கஸ் செய்திருந்தோம் நேற்றைய காணொலியிலேயே. இப்பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை நம்ம உற்று நோக்குகையில் சின்ன கல்லாறுல எண்பத்தாறு மில்லிமீட்டரும், வால்பாறை பிஏபியில் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. வால்பாறை தாலுகா அலுவலகத்தில் கூட அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. சார், மழை அளவுகள்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இப்போ என்ன வெதர் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இல்லை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, நேற்றை போலவே மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையானது பதிவாகும். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்னும் வலுவான மழை பதிவாகவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வடகோடி மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். குறிப்பாக வட தமிழகத்துலன்னு சொல்லலாம். ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், வடமேற்கு உள் மாவட்டங்களில், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டத்தில், பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், இன்னும் சொல்லப்போனால் பெங்களூர் மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் தற்பொழுதே மழை மேகங்கள் ஆங்காங்கே பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவள்ளூர், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், விழுப்புரம் மாவட்டத்தில், ஏன்னா ஆங்காங்கே மழையானது பதிவாகும். ஸோ நேற்றைய தினமும் சில இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. அது தொடர்பாக நம்ம மழை அளவுகள் பட்டியலில் பார்க்கலாம். இப்போ சுழற்சியினுடைய நிலவரத்திற்கு வருவோம். சுழற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து விட்டது. ஸோ டிப்ரெஷன் என்கிற படிநிலையை இது எட்டிவிட்டது. சில தினங்களுக்கு முன்பு அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவ உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அதற்கும் மேலே அது தீவிரமடைந்தால் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிற படிநிலையை எட்டிவிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். பட் அதற்கெல்லாம் இப்போ வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது தீவிரமடைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து டிஸ்கஷன்லாம் பண்ணியிருந்தோம். இப்போ என்னன்னாக்கா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து விட்டது. இதற்கு முக்கிய காரணி என்னன்னு கேட்டிங்கனாக்கா கடல்சார் அலைவுகள் தான். இப்போ மேடன் ஜூலியன் அலைவு வந்து நான்காவது கட்டத்தில் இருக்குது. அது என்ன பண்ணுதுனாக்கா இப்போ மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தை அதிகப்படுத்துறதுல மிகப்பெரிய ஒரு பங்கை வகித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ வெஸ்டர்ன் பசிபிக்லேயும் பார்த்தீங்கன்னா, அதாவது மேற்கு பசிபிக் கடல் பரப்புலையும் உங்களுக்கு கன்வெக்ஷன் என்பது இன்க்ரீஸ் ஆகி இருக்கிறது. அதனுடைய இம்பேக்ட்டுங்கிறது நம்மளுடைய பே ஆஃப் பெங்கால்லையும் இருக்கிறது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா சர்க்குலேஷன் வந்து நல்ல இன்டென்ஸாக தற்பொழுது நிலவி கொண்டு இருக்கிறது. ஸோ குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலும் தீவிரமடைந்து ஒரு தீவிர இல்லை ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிட்டாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹையரான படிநிலை தான், அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
அதாவது புயலுக்கும் முந்தைய படிநிலைன்னு சொல்லலாம். பட் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது நிலப்பகுதிகளுக்குள்ளே தான் ஊடுருவி நகர்ந்து செல்லும். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது வடக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. தற்பொழுது அது வந்து விசாகப்பட்டினம் அருகில் தான் இருக்குது. விசாகப்பட்டினம் அருகே இருக்கக்கூடிய அந்த கடல் லோர பகுதிகள் மற்றும் கடல் பகுதிகளில் அது வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினாலேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆந்திராவிலலாம் இப்போ கனத்த மழை சில இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா விசாகப்பட்டினத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் புவனேஸ்வர் மற்றும் விசாகப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் கனமழை முதல் கனத்த மழை, மிக கனத்த மழை பதிவாகி கொண்டு இருக்கக்கூடும். அதே போலதான் தெலுங்கானா மாநிலம் தொடர்பாக நம்ம வந்து பார்த்திருந்தோம் ஏற்கனவே. அதன் பிறகு அந்த சுழற்சி நகர்ந்து உள்ளே செல்கையில் உட்பகுதிகளில் கண்டிப்பாக பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மழை வந்து தீவிரமடையும். நம்ம கண்டிப்பாக கர்நாடக அணைகளின் நீர்மட்டம் வந்து உயர்ந்து தமிழகத்திற்கான நீர்வரத்து மென்மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. மங்களூரு, கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. மடிகேரி, சீரடி சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் நம்ம வயநாடு மாவட்டத்தில் கூட கல்பேட்டா மாதிரியான இடங்கள்லாம் கனமழை பதிவாகலாம். தமிழகத்தில் அவலாஞ்சி, அப்பர் பவானியை நீங்கள் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு மழை பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து உற்று நோக்கலாம். எதனால சொல்றேன்னாக்கா இப்போ வயநாடு மாவட்டத்தில் ரொம்ப பெட்டரான கண்டிஷன் இருக்கும்போது இப்போ அவலாஞ்சி, அப்பர் பவானி பகுதிகளில், மூக்குருத்தி வனப்பகுதிகளில் கண்டிப்பாக கனத்த மழை வந்து பதிவாக அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இதை நீங்கள் வெதர் மாடல்ஸில் பார்க்க முடியாது. வெதர் மாடல் வந்து வயநாட்டை தான் காட்டும். கல்பேட்டா பக்கத்தில் நல்ல மஞ்சள் மஞ்சள் கலரு, பச்சை கலரு, சிவப்பு கலர் கூட அதை அடித்து காட்டலாம். பட் ரியாலிட்டி என்னன்னாக்கா Avalanche, Upper Bhavani will be எப்படி சொல்கிறது, will be the main place, will be the எப்படி சொல்கிறது அதிக அட்வான்டேஜ். நான் சொல்கிறது வரது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அதிக அட்வான்டேஜுங்கிறது வந்து இப்போ நம்ம வயநாட்டில் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னா அவலாஞ்சி, அப்பர் பவானிலேயும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதே போல் கூடலூர் பஜார் அந்த மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அந்த விண்டு டைரக்ஷனில் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ தேவாலா பகுதிகளையும் நம்ம வந்து உற்று நோக்கணும். அது வந்து ஒரு பள்ளத்தாக்குக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ கண்டிஷன்ஸ் எப்போ இருக்குனாக்கா கொஞ்சம் தெற்குலேருந்து காற்று வடக்கு நோக்கி நகர்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த தென்மேற்கு பருவக்காற்றிலேயே அந்த பருவக்காற்று எப்படி வீசுதுங்கிறதுல சில பல டைரக்ஷன்ஸை நம்ம வந்து உற்று நோக்குவோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன் தேவாலாவுக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது. அதே போல் வால்பாறை, சின்னக்கல்லாறு, சின்கோனா, சோலையார் அணை, பரம்பிக்குளம் அணை என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். தேனி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியமானது அதிகரித்து காணப்படும். ஆங்காங்கே சாரல், தூறல், லேசான மழை வந்து பதிவாகலாம். விட்டு விட்டு சில இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். ஸோ இதே தான் உங்களுக்கு விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் நிலை என்பது. அதே போல் தென்காசி, குற்றாலத்தில் நீர் பெருக்கெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். தமிழக உட்பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்கும். மழை என்பது வந்து அந்த மாதிரி தான், சாரல், தூறல், விட்டு விட்டு மழை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்திலேயே அந்த மாதிரியான நிலை வந்து இருக்கலாம்.
டிபெண்ட்ஸ், வெரி சப்ஜெக்டிவ் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வந்துடலாம். அதே போல் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் ஆங்காங்கே சில நிமிட மழை திடீரென வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழை பதிவாகி அதன் பிறகு விட்டுவிட்டால் ஒன்றும் கிடையாது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சாரல் தூறல் மேகமூட்டத்துடனே இருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழையானது பதிவாகும். அதுவும் வந்து அந்த இடத்தை பொறுத்தது. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அந்த அமைப்பை பொறுத்து. ஏன்னா காற்றின் வீரியம் வந்து அதிகரித்திருக்கிறது. ஸோ சேலம் மாவட்டத்திலும் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்ம திருத்தணி பகுதிகளில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்பது இருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர் ஏற்கனவே சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அந்த மாவட்டங்களை ஸோ அந்த மாவட்டங்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தையும் கணக்கில் எடுத்துக்கோங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் ரெக்கார்ட் ஆகி இருக்குது. பட் மழை அளவுகள்னு பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிகமாக இருக்குது. When compare to Western Ghats region இந்த பகுதிகளில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா மழை பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நான் வால்பாறை தாலுக்கா அலுவலகம் வரைக்கும் மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்திருக்கேன். இப்போ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், குண்டார குண்டார் அணை தென்காசி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பாரிஸ் கார்னர் சென்னை மாநகர் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். பார்த்தீங்களா, சென்னை மாநகரில் ஒரு முக்கிய பகுதி நம்ம பாரிமுனை பகுதி, அங்கே முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நாலு முக்கு திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அதே போல் மணலி சென்னை மாநகர் முப்பது மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரம்பூர் சென்னை மாநகர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இதே போக புழல்ல இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சென்னை பெரம்பூர் கார்பரேஷன் பார்க்கில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூரில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திருவொற்றியூரில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், அப்பர் பவானியில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகரில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், மணலியில் மணலிலேயே பல மழைமானிகள் இருக்குது. நம்ம மழைமானிகளை குறைவுன்னு சொன்னதுனால சென்னை மாநகரில் நிறைய ஸ்டேஷன்ஸில் ஏகப்பட்ட மழைமானிகளை வச்சுட்டாங்க. ஸோ லிஸ்ட்டு அதனால தான் ரொம்ப பெருசாக இருக்குது சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரில் சராசரியாக உங்களுக்கு முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை சில இடங்களில் பதிவாகி இருப்பதை நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியுது. இருபதுலேருந்து முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு சில இடங்களில் நல்லாவே பதிவாகி இருக்குது. அதுவே பெட்டரான ரெயின்ஃபால் தான் என்ன கேட்டால் இந்த காலகட்டத்தில். ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளியில் கூட இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பகுதி இப்போ க தென்பட்டுச்சு. செஞ்சி பகுதிகளில் பத்தொம்போது மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குதுங்க. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை பகிருங்க. அண்டு மறக்காமல் இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது, I mean next twenty four ஹவர்ஸில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பகிருங்க. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்குறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். சங்கர், வணக்கம் சகோ. தருமபுரி மாவட்டத்தில் காவேரி, பெண்ணாகரம், இந்தூர் பகுதிகளில் நல்ல மழை, தொப்பூர் பகுதிகளில் இரண்டு நிமிட சாரல் மழை மட்டுமே அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்றைக்கும் அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் கண்டிஷன்ஸ் பெட்டராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு மழை பதிவாகுதுன்னு. மறக்காமல் அதையும் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷி அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இல்லை சந்தோஷ் அப்படி வேணாலும் வச்சுக்கலாம். South west monsoon season why cyclone not formed in Bay of Bengal, cyclone not formed in Bay of Bengal அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக சர்க்குலேஷன் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, டீப் டிப்ரெஷனாக கூட கன்வெர்ட் ஆகலாம். அதன் பிறகு அது மேலும் தீவிரமடைந்தால் சைக்ளோனாக கூட ஃபார்ம் ஆகும். பட் சைக்ளோன் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடலில் பதிவாகிற, அதாவது கடலில் உருவாகிற சைக்ளோனை விட சில நேரம் லேண்ட்லேயே சைக்ளோன், அதாவது இங்கே வந்து டிப்ரெஷனாக உள்ளே என்ட்ராயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கடலில் போய், சரி நிலத்தில் போய் அங்கே போய் ஃபார்ம் ஆகும் சில சைக்ளோனா. இதுக்கு முந்தைய காலகட்டத்தில் பதிவாகி இருக்கு, அது மாதிரிலாம் உருவாகி இருக்கிறது. அதற்கெல்லாம் வந்து பேர் வந்து வைக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சைக்ளோன் வந்து ஃபார்ம் ஆனா ஃபார்ம் ஆனால் தான் அதற்கு வந்து பெயர் சூட்டப்படும். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லேண்டில் உருவாகிற அந்த சைக்ளோன், அதாவது இங்கே வந்து ஒரு டிப்ரெஷனாக இருந்துட்டு அதுக்கப்புறம் லேண்ட்ஃபால் ஆன பிறகு அது ஒரு சைக்ளோனாக லேண்டில் உருவானுச்சுனாக்கா அதற்கு வந்து பெயர் வந்து சூட்ட மாட்டாங்க. இதற்கு முந்தைய காலகட்டத்திலும் அப்படித்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏன் சைக்ளோன் ஃபார்ம் ஆக மாட்டேங்குதுனாக்கா காரணம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ஐடிசி செட் ஆக்சிஸை ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபேவரபுளான காலகட்டம் என்பது வடகிழக்கு பருவமழை காலகட்டம் தான். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ் வந்து நிலவிட்டு இருக்கும். ஸோ அதனால் அந்த பீரியடில் அந்தமான் கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சிகள் இன்டென்ஸ் ஆகிற அளவிற்கு இப்போ வந்து ரொம்ப அந்த அளவுக்கு இன்டென்ஸ்லாம் ஆகாது. அப்படியும் சைக்ளோன்லாம் ஃபார்ம் ஆகாதுன்னெலாம் கிடையாது. சைக்ளோன் ஃபார்ம் ஆனிச்சுனாக்கா மேபி அதுக்கு பேர் சுட்டுவாங்க. பெரும்பாலும் டீப் டிப்ரெஷனாக இருந்ததெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன் கடல் பகுதிகளில். அதற்கு மேலும் அது வலுவடைந்தால் அது வந்து புயலாக உருவெடுத்து விட்டதாக அறிவிப்புகள்லாம் வந்து வெளியாகும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் சைக்ளோன் ஃபார்ம் ஆனால் கூட நீங்கள் ஆச்சரியப்பட தேவை கிடையாது தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் வங்கக்கடல் பகுதிகளில். பட் அது ஆனால் நமக்கு பெனிஃபிட் கொடுக்காதே. எங்கே உருவாகுனா வடக்கு வங்கக்கடலில் உருவாகும். ஸோ அதனால் நமக்கு என்ன பயன் இருக்க போகுது, நமக்கு என்ன பலன் இருக்க போகுது? வேணா ஒடிசா, மேற்கு வங்கம், அதே போல் அதுக்கப்புறம் மத்திய பிரதேச மாநிலம், அது நிலப்பகுதிகளை அடைந்து நகர்ந்து சென்றால் மத்திய பிரதேசம், ஆந்திரா, வடக்கு ஆந்திராவை நான் சொல்கிறேன். ஸோ அந்த பகுதிகளெலாம் கூட பெனிஃபிட் அடையலாம். பட் தமிழகத்திற்கு மறைமுகமான பெனிஃபிட் தான். மேபி அந்த மேற்கு திசை காற்று தீவிரமடைகிறதுனால தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும், அப்படிதான். ஆனந்தன் என், Three nine double one வணக்கம். அப்புறமேல வேற ஏதோ ஒரு சொல்லலை, வணக்கம் உங்களுக்கும். இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார், கடந்த சில நாட்களாக கேரளம் பத்தனம்திட்டையில் இரவும் பகலும் அவ்வப்பொழுது கனமழை பெய்து வருகிறது. சில நேரம் தீவிர கனமழை பெய்து வருகிறது. இது மேலும் தீவிரமடையும் இஸ்ரவேல் பரமானந்தம் பரமானந்தம். ஏன்னா இப்போ வந்து டிப்ரெஷனாகவும் அது ஃபார்ம் ஆகிட்டு ஸோ ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்னு சொல்லலாம். பார்க்கலாம், நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கண்டிப்பாக கனத்த மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். குணாஸ், சென்னையில் மிதமான மழை எக்மோர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. Akila Jerry bro, Ennore cloudy sky around four P M moderate rain அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி. ஸோ எண்ணூர்லேயும் வந்து ஃபோர் பிஎம் வந்து மிதமான மழை வந்து பதிவாகி இருந்திருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை பட்டியலிலும் அது இடம்பெற்றிருக்கிறது. பட் நான் தான் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலோட மழை அளவுகள் பட்டியலை வாசிக்கிறதை நிறுத்திட்டேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரைன் இருக்கா இல்லையா சொல்லுங்க சரியா? Thank you so much. இந்த காலகட்டத்தில் மழை பதிவானா கூட இது வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாது மட்டக்களப்பு மாதிரியான இடங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ மட்டக்களப்பு என்பது வடகிழக்கு பருவமழைக்காகவே உருவான ஒரு இடம். அதனால் நீங்கள் வந்து வடகிழக்கு பருவமழை எப்போ காத்துருங்க, மழை வந்து வேற லெவலில் இருக்கும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் மட்டக்களப்பு பகுதிகளில். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து ரொம்ப அதை ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ரெயினாக கணக்கில் எடுத்துக்கணுமே தவிர்த்து இப்போ அப்பப்போ ஒரு சில இடங்களில் பதிவாகிற மழையெல்லாம் வந்து நம்ம பெரிய அளவில் எடுத்துக்க அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய இந்த ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, சங்கர் கே, துறையூர் மழை இருக்கான்னு கேட்டிருக்காரு. சாரல் தூரல் மழை பதிவாகலாம், மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிடையாது. இந்த மேற்கு திசை காற்றின் தீவிரம் குறைந்த பிறகு நம்ம வேணால் வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் கேள்விகள் முன்வைத்திருக்கிறீங்க கடந்த காணொலியில், அதற்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். அந்த சுழற்சி தீவிரமடைந்திருப்பது தொடர்பாகவும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வானிலை தொடர்பாகவும் நம்ம சில விஷயங்களை விவாதித்திருக்கிறோம். அண்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ள வேண்டிய நேரமும் நெருங்கிவிட்டது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.